வணக்கம் உறவுகளே. இக்காணொளியானது நாட்டின் ஜனாதிபதி anura kumara dissanayake அவர்கள் பாராளுமன்றத்தில் ஆற்றிய கொள்கை உரையின் தமிழ் மொழிபெயர்ப்பாக அமைய இருக்கின்றது. வாங்கோ காணொளிக்குள் போவோம். முதலாவதாக, இனவாதத்திற்கு இடமளிக்கப்படாது. இவ்வளவு காலமும் மாகாணங்கள், தேசியம் மற்றும் மதங்கள் என்ற அடிப்படையில் அரசியல் கட்சிகள் உருவாகின. அதனால் மக்களிடையே பிரிவினை, சந்தேகம், இனவாதம் என்பன வலுவடைந்தன. ஒரு தரப்பில் இனவாதம் வலுவடையும் வேளையில் அதற்கு எதிராக மாற்றுத் தரப்பிலும் இனவாதம் வலுப்பெறும். இனவாதம் ஒரே இடத்தில் இருக்காது. அது பற்றிய வரலாற்றை எமது நாட்டிலும் அரசியலிலும் சமூகத்திலும் பார்த்திருக்கின்றோம். ஆனால் அனைத்து இன மக்களும் எம்மை நம்பி மக்களுக்கு நன்றி தெரிவிக்கிறோம். எம்மை நம்பாமல் ஏனைய கட்சிகளை நம்பும் மக்கள் உள்ளனர். அது ஜனநாயகமாகும். தனியொரு கட்சியை சூழ்ந்து மக்கள் செயற்பாடுகளை உருவாக்குவது ஜனநாயகமாக அமையாது. அத்துடன் பல்கட்சி முறையை பலப்படுத்துவோம். பல நிலைப்பாடுகளை கொண்ட அரசியல் கட்சிகளின் இருப்புத்தான் ஜனநாயகமாகும். அதேபோல் பல்வேறு கொள்கைகளை கொண்ட அரசியல் குழுக்களின் இருப்பும் ஜனநாயகமே அமையும். எனவே ஜனநாயக ஆட்சி என்ற வகையில் பல கட்சி அரசியலை நாம் வெறுப்பதில்லை. கொள்கை ரீதியாக அதனை ஆதரிப்போம். எமக்கு வாக்களிக்கான அனைத்து மக்களுக்கும் தேவைகளையும் கடமைகளையும் பூர்த்தி செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். தேர்தலால் மக்களுக்கும் எமக்கும் ஒரு பிணைப்பு ஏற்படுத்தப்படுகிறது. தேர்தல் காலத்தில் நாம் எமது கொள்கை பிரகடனத்தை முன்வைத்திருக்கின்றோம். அதன் மீது நம்பிக்கை கொள்ளும் மக்கள் எமக்கு வாக்களிக்கின்றனர். எனவே அந்த பிணைப்பில் மக்கள் தன் பங்கை செய்துவிட்டனர். பங்குக்கு எமது அதிகாரத்தை வழங்கியுள்ளனர். தற்போது நாம் எமது பங்கை ஆற்ற வேண்டிய தருணம் வந்துள்ளது. எனவே நானும் எமது அரசாங்கமும் மக்கள் நம்பிக்கையில் எவ்வகையிலும் சிதைந்து போக இடமளியாமல் இந்த ஆட்சியை கொண்டு செல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். அதற்கு நாம் பொறுப்பு கூறுவோம். பிரதேசம், கலாச்சார அடிப்படையில் மாற்றங்கள் இருந்தாலும், வெவ்வேறு மொழிகள் பேசினாலும், வெவ்வேறு மதங்கள் பின்பற்றினாலும் இந்த தேர்தலில் ஒரே நோக்கத்திற்காக ஒன்றிணைந்ததை காண்பித்திருக்கின்றோம். தேசிய ஒருமைப்பாடை கட்டியெழுப்புவோம். எனவே எமது நாட்டு மக்கள் நீண்டகால கனவாக காணப்பட்ட தேசிய ஒற்றுமையை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பும் உருவாகியுள்ளது. அரசியல் ரீதியாக எமக்கு பல நிலைப்பாடுகள் இருக்கலாம். ஆனால் இனி இந்த நாட்டில் இனவாத அரசியலுக்கு இடமில்லை. எந்த விதத்திலும் மதவாத செயற்பாடுகள் எழுச்சி பெறுவதற்கு இடமளியோம். நாம் போதுமென்ற அளவில் இனவாதத்தினால் பாதிப்பை கண்டிருக்கின்றோம். ஆறுகள் நிறைய கண்ணீரை கண்டிருக்கின்றோம். இன்று நாட்டில் ஒவ்வொருவர் இடையிலும் குரோதம், சந்தேகம் அதிகளவில் வலுப்பெற்றுள்ளது. இன்று இந்த பாராளுமன்றத்தை பிரதிநிதிப்படுத்தும் நாம் எமது எதிர்கால சந்ததிக்கு அவ்வாறான நாட்டை கையளிக்க கூடாது என்ற பொறுப்புடன் செயற்பட வேண்டும். அரசியல் செய்ய பல போராட்ட வடிவங்கள் இருக்கலாம்.
பொருளாதாரம், ஜனநாயகம் என்ற பல வகையில் இருக்கலாம். ஆனால் இனி எவரும் அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக இனவாத மதவாத போராட்டங்களை முன்னெடுக்க இடமளியோம் என்று உறுதியளிக்கின்றேன். பாராளுமன்றத்தின் கௌரவத்தை மீள ஏற்படுத்துவோம். இந்த மக்கள் ஆணையில் மற்றுமொரு எதிர்பார்ப்பு மறைந்திருக்கின்றது. நாட்டின் நீண்டகாலமாக காணப்பட்ட முறையற்ற அரசியல் கலாச்சாரத்தை மாற்றியமைக்க வேண்டிய நிலை காணப்பட்டது. 2000ஆம் ஆண்டில் பாராளுமன்றத்துக்கு தெரிவான நான் 24 வருடங்கள் தொடர்ச்சியாக பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தினேன். 24 வருடங்களும் இந்த பாராளுமன்றம் மக்கள் வெறுப்பை தேடிக்கொண்ட காட்சிகளை கண்ணால் கண்டிருக்கின்றேன். பாராளுமன்றம் மீது மக்கள் நம்பிக்கை இழந்ததை பார்த்திருக்கின்றோம். சபைக்குள்ளும் சபைக்கு வெளியில் உள்ள மக்கள் மத்தியிலும் இந்த உயர் சபை தொடர்பான நம்பிக்கை படிப்படியாக அற்றுப்போனது. உயர்வான ஒரு சபையில் இருந்து கொண்டு மக்களை புறக்கணிக்கும், மக்களை வெறுப்பை தூண்டும், மக்களால் விரட்டியடிக்கப்படும் நிலைமைக்கு தள்ளப்பட்டனர். அவ்வாறானதொரு பாராளுமன்றம் இந்த நாட்டை ஆள்வதற்கு பொருத்தமானதாக அமையும் என நான் நம்பவில்லை. நாட்டு தலைமைத்துவம் வழங்கும் பொருத்தமானது அல்ல. இனியும் மக்களின் நிதி அதிகாரத்தை கையாளுவதற்கு அந்த பாராளுமன்றம் பொருத்தமற்றது. மக்கள் நிதியை கையாளும் அதிகாரம் பாராளுமன்றத்தில் உள்ளது. மக்களுக்கான சட்டங்களை இயற்றும் அதிகாரமும் பாராளுமன்றத்துக்கே உள்ளது. எனவே தொடர்ந்தும் மக்களிடமிருந்து தூரமான பாராளுமன்றமாக இருக்க முடியாது. இந்த பாராளுமன்றத்தின் கௌரவம் மற்றும் பாராளுமன்றத்தின் மீயுயர்வை பாதுகாக்க வேண்டும். இந்த பாராளுமன்றம் பெருமளவிலான புதிய பாராளுமன்ற உறுப்பினர்களால் நிறைந்துள்ளது. அவர்களுக்கு நல்ல பழக்க வழக்கங்களை துரிதமாக வழங்கக்கூடிய பாராளுமன்றம் இது. புதிய சபாநாயகரும் பணிக்குழாமும் தெரிவு செய்யப்பட்டுள்ள நீங்கள் அனைவரும் இந்த பாராளுமன்றத்தை மீள் கட்டமைக்க ஒத்துழைப்பீர்கள் என எதிர்பார்க்கின்றேன். அவ்வாறு ஒத்துழைக்காவிட்டால் தொடர்ந்து மக்களுக்கு மறைவான குகையாக இருக்கக்கூடாது. இந்த பாராளுமன்றத்தில் போதுமான நவீன தொழில்நுட்ப முன்னேற்றத்துக்கு அமைய தான் நடக்கும் அனைத்து மக்களுக்கும் வெளிப்படையாக இருக்கும். மக்களுக்கு மறைவான நிலையமாக இந்த பாராளுமன்றம் இருக்காது. மக்களுக்கு வெளிப்படையான நிலையமாக மாற்ற நாம் தொடர்ந்து முயற்சித்து வருகின்றோம். நாம் அனைவரும் மக்கள் பிரதிநிதிகளாயின் நாம் பேசும் விடயம், நடத்தை, வெளியிடும் கருத்து என்பன அனைத்து மக்கள் முன்னிலையிலும் ஆராயப்படுகிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். எமக்கு அதிகாரம் வழங்கப்பட்டிருப்பதுதான் இறுதி முடிவு என நான் யாராவது நினைப்பதாக இருந்தால் அது இறுதியானதல்ல. அடுத்த அதிகார பரிமாற்றம் வரை, அடுத்த மக்கள் ஆணை உரசி பார்க்கப்படும் வரை எம்மை பரீட்சித்து பார்க்கும் இந்த பாராளுமன்றம் எதிர்வரும் சில வருடங்களில் மக்களின் பரிசோதனையில் சித்தியடைந்த பாராளுமன்றமாக என கருதுகிறேன். அதற்கு சபாநாயகர் எம்பிகளினதும் ஒத்துழைப்பை எதிர்பார்த்து நிற்கின்றேன். திருப்தியான அரச சேவை உருவாக்கப்படும்.
இலங்கை வரலாற்றில் அரச ஊழியர்கள் அதிகமாக அரசாங்கத்துக்கு வாக்களித்த தேர்தல் என்பதை இந்த மக்கள் ஆணையில் நாம் காண்கிறோம். எமது அரச சேவை தொடர்பான மக்கள் மத்தியில் நல்ல மனப்பாங்கு கிடையாது. அரச சேவை தொடர்பில் பொதுமக்கள் மத்தியில் சில பாதகமான எண்ணங்கள் காணப்படுகிறது. அரச சேவையில் இருப்போருக்கு தமது பணி தொடர்பிலும் திருப்தி கிடையாது. அதனால் மக்களை திருப்திப்படுத்தாத அரச சேவையில் ஈடுபட்டுள்ள திருப்தி அடையாத அரச சேவையின் தான் மத்தியில் எஞ்சியுள்ளது. அதனால் இருதரப்பிலும் திருப்தியான அரச சேவையை உருவாக்குவது எமது பொறுப்பாக இருக்கும். இந்த மக்கள் ஆணையின் போது சிறந்த அரச சேவைக்காக எம்மால் முன்வைக்கப்பட்டுள்ள பரிந்துரைகள் மற்றும் மறுசீரமைப்புக்கான அவர்களின் பக்கச்சார்பை அவர்கள் வெளிப்படுத்தியுள்ளனர். எமக்கு பலமான அரச சேவையின்றி முன்னோக்கி செல்ல முடியாது என்று நாம் கருதவில்லை. உலகில் அனைத்து நாடுகளும் புதிய திருப்புமுனையின் போது அரசியல் தலைமையின் வழிகாட்டல் போன்ற அரச துறையின் செயற்பாடு முக்கியமானது. அரசியல் கட்சிக்கு எத்தகைய எதிர்பார்ப்புகள் இலக்குகள் இருந்தாலும் அதற்கு உகந்த அரசு சேவையொன்றை உருவாக்க முடிந்தால் மாத்திரமே அதனை சாத்தியமாக முடியும். அதனால் செயற்திறனான மக்களின் விருப்புக்கேற்ற அரச சேவை இந்த நாட்டில் மீண்டும் உருவாக்க நாம் எதிர்பார்க்கின்றோம். அதற்கு அரசு சேவையிலிருந்தே பாரிய மக்கள் ஆணை கிடைத்துள்ளது. அது தொடர்பில் நாம் கவனம் செலுத்தியுள்ளோம். ஜனநாயக அரசை உருவாக்குவோம். விசேடமாக நாம் மற்றும் சுதந்திர தொடர்பில் நோக்கினால் அனைத்து பிரஜைகளும் தாம் பின்பற்றும் மதம், மொழி மற்றும் கலாச்சாரத்துக்கு அமைய தனிமைப்பட தேவையில்லை. தாம் பின்பற்றும் மதம் தனக்கு மேலதிக அழுத்தத்தை கொடுப்பதாக எண்ண தேவையில்லை. தமது கலாச்சாரம் தனக்கு மேலதிக அழுத்தம் தருவதாக நினைக்க தேவையில்லை. தாம் ஆதரிக்கும் அரசியல் மேலதிகமாக அழுத்தம் கொடுப்பதாக கருத தேவையில்லை. அரசியல் மாற்றங்கள் ஏற்படும். ஒவ்வொரு இனக்குழுவுடைய தமக்கான தனித்துவங்கள் இருக்கலாம். ஆனால் சுதந்திரம் என்பது அனைவருக்கும் பொதுவானது. எனவே அச்சமோ சந்தேகமின்றி ஜனநாயக நாடொன்றை உருவாக்குவது எமது பொறுப்பாகும். அந்த பொறுப்பை நிறைவேற்றுவோம் எங்கள் உறுதியளிக்கிறோம். சட்டத்தின் ஆட்சியை உறுதிப்படுத்துவோம். அந்த பொறுப்பின் சட்டத்தின் ஆட்சியை உறுதிப்படுத்துவது பிரதானமாகும். சட்டத்தின் ஆட்சியை உறுதிப்பட செய்வது என்பது பாராளுமன்றத்தில் நிறைவேற்றும் சட்டங்களின் ஊடாக மாத்திரமில்லை. இந்த பாராளுமன்றத்தில் பல்வேறு சமயங்களில் நீண்ட கலந்துரையாடல், தொடர்ச்சியான விவாதங்களூடாக முற்போக்கான சட்டங்களை நிறைவேற்றியிருக்கின்றோம். சட்டங்களை நிறைவேற்றுவது மாத்திரம் போதுமானது. அவற்றை உரிய வகையில் அமல்படுத்த வேண்டும். அதே போன்று சட்டம் முறையாக அமல்படுத்தப்படும் என்ற உணர்வு மக்களுக்கும் ஏற்பட வேண்டும். கடந்த காலங்களில் சட்டங்கள் தொடர்பான மக்கள் நம்பிக்கை தகர்ந்துள்ளது. தமக்கு ஏதாவது அநீதி ஏற்பட்டால் சட்டத்தின் முன் சென்று நியாயத்தை நிலைநாட்ட முடியும் என நம்பிக்கை வீழ்ச்சியடைந்துள்ளது. எனவே அந்த அநீதிக்கான சட்டத்தை ஆதரவை பெற முடியும் என நம்புகிறோம். அத்துடன் நாம் அரசு என்ற வகையில் ஜனாதிபதி அரசாங்கம் சட்டத்துக்கு உட்பட்ட எந்த ஒரு அரசியல்வாதிக்கு அதிகாரத்திற்கும் உள்ளவரும் இனிமேல் சட்டத்தை விட உயர்வாக இருக்க மாட்டார். பாதிக்கப்பட்டோருக்கு நியாயம் மற்றும் குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்கப்படும். நாட்டின் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ள பல குற்றச் செயல்களுக்கு உள்ளன. அவை காலப்போக்கில் மூடி மறைக்கப்பட்டு குற்றவாளிகள் நினைத்தால் அது சட்டம் தொடர்பான மக்களின் நம்பிக்கை வீழ்ச்சியடையும். எனவே பாதிக்கப்பட்டவர்களுக்கு நியாயம் கிடைப்பதற்கான உறுதி செய்வோம். அத்துடன் மக்கள் ஆணையில் அந்த நோக்கம் உள்ளது.
பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்துவோம். இந்த ஆட்சி நமக்கு கிடைத்தது. நாம் எதிர்கட்சி அரசியலில் ஈடுபட்டிருந்தோம். எனவே பொருளாதாரத்தை ஆழத்தை நாம் அறிவோம். எனவே நாட்டின் பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்காக பல்வேறு செயற்பாடு திட்டங்களை முன்னெடுப்பதுடன் அவற்றை வெற்றிகரமாக நடத்தி செய்வதற்கு உறுதுணையாக இருப்போம். அடுத்தது சர்வதேச நாணய நிதியத்துடனான உடன்படிக்கைப்படி செய்யப்படுவோம். கடன் மறுசீரமைப்புக்காக சர்வதேச நாணயத்துடனான உடன்படிக்கையின் மூலம் ஈடுபடுவோம் என்பதை அடுத்த விவசாயத்துறை புரட்சிகர முன்னேற்றம். நாட்டின் விவசாயத்துறை இருந்தாலும் கடனாளிகள் விவசாயிகளே நாட்டில் காணப்படுகின்ற விவசாயத்துறையில் பெருமளவு முதலீடு செய்திருக்கின்றோம். ஆகிய விவசாயத்தை முன்னேற்றுவதற்கான பல்வேறு செயற்பாடுகளை ஈடுபடுவோம். அத்துடன் தொழில்துறையை மேம்படுத்துவதற்கான பல திட்டங்களை முன்னெடுப்பதுடன் அவற்றை வெற்றிகரமாக கொண்டு செல்வதற்கு உறுதி. மக்கள் பிரதிநிதி என்ற வகையில் சிறந்த நாட்டை உருவாக்க வேண்டிய பொறுப்பு எமக்குள்ளது. அந்த பொறுப்புகள் நானும் எங்கள் அரசும் கடப்பட்டுள்ளோம். அதற்காக எதிர்க்கட்சி தலைவர்கள் எம்பிகள் ஆதரவு தருவர் என நம்புகின்றேன். இறுதியாக மார்ட்டின் லூதர் கிங் ஒரு முறை சொன்ன, இருளை இருளால் விரட்ட முடியாது, ஒளியால் மட்டுமே அதை செய்ய முடியும். வெறுப்பால் வெறுப்பை ஒழிக்க முடியாது, அன்பால் மட்டுமே செய்ய முடியும். நன்றி. இறைவனை பிரார்த்திக்கின்றேன்.